அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 8ஆம் அதிபதி யாருக்கு நன்மை? அதாவது லக்கணத்திற்கு 8ஆம் இடம் என்பது ஒரு பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், 8ஆம் இடம் என்பது மறைபொருள் ஞானம். ஆனாலும் அனைத்து விதமான கெடுபலன்களையும் 8ஆம் அதிபதியை வைத்தே சொல்வார்கள். அதாவது 8ஆம் இடம் என்பது கடன், கவலை, துக்கம், வியாதி, வழக்கு, சண்டை, அசிங்கம், அவமானம், வீட்டில் திருடு போகணும், கர்மம் செய்யணும், இந்த மாதிரியான அனைத்து விதமான கெடுபலன்களை சொல்லக்கூடியது 8ஆம் இடத்து அதிபதி திசையில நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த 8ஆம் இடத்து அதிபதி திசை, 8ஆம் இடத்து அதிபதி திசை ஒரு எந்த லக்கணத்திற்கு நன்மை செய்யும், எந்த லக்கணத்துக்கு தீமை செய்யும், எந்த லக்கணத்திற்கு நன்மையும் தீமையும் கலந்து செய்யும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக லக்கணத்துக்கு முதல் லக்கணம் மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடம் என்பது மேஷ லக்கணத்திற்கு விருச்சகமாக வருகிறது. இந்த விருச்சகத்துக்கு அதிபதியும் செவ்வாதான், இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய மேஷத்துக்கு அதிபதியும் செவ்வாதான். ஆக இந்த செவ்வாய் திசை 7 ஆண்டுகள் நடைபெறும் பொழுது மேஷ லக்கணக்காரர்களுக்கு நன்மையோ தீமையோ இந்த செவ்வாய் திசையால் நடக்காது. ஆனால் லக்ன சுபருடைய நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்தும் பொழுது நன்மைகள் நடக்கும். லக்ன சுபர் என்று பொதுவாக நம்ம எதை சொல்றோம்? லக்னத்திற்கு கேந்திராதிபதி 1 4 7 10, லக்கணத்திற்கு திரிகோணாதிபதி அதாவது 1 5 9. இந்த அதிபதிகளுடைய நட்சத்திர சாரம் பெற்று இந்த செவ்வாய் திசை நடைபெறும் பொழுது சிறப்பான பலன்கள் நடக்கும். அடுத்ததாக ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதியாக வருபவர் யார்? தனுசு. தனுசு 8ஆம் இடமா வரும். அந்த தனுசுடைய அதிபதி குரு. அந்த ரிஷப லக்கணத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். ஆக இருவருக்குமே பகை. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் ஒரு டீம்னா, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் ஒரு டீம் இல்லையா? ஆக ரிஷப லக்கணத்திற்கு 16 ஆண்டுகள் குரு திசை வரும் பொழுது பெரும்பாலும் நன்மைகளை அளிப்பது இல்லை. லக்ன சுபருடைய நட்சத்திரத்திலே இருந்து திசை நடத்தினாலும் அந்த பலனும் குறைவுபடுகிறது. அடுத்ததாக மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி யார் என்றால் சனி. 8ஆம் இடத்து அதிபதியும் அவர்தான். அவர்தான் திரிகோண சாணம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு அதிபதி. ஆக சனி திசை 8க்கும் 9க்கும் உடைய சனி திசை மிதுன லக்கணக்காரர்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளையே செய்கிறது. ஏனென்றால் 9ஆம் இடத்து அதிபதி திரிகோணாதிபதியாகவும் அவர் வருவதால் கண்டிப்பாக மிதுன லக்கணம் புதனுடைய லக்கணம் இவர்களுக்கு நன்மைகளே செய்கிறது சனி மகாதிசை 19 ஆண்டுகள். அடுத்ததாக கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தமாக வருவது கும்பம். ஆக இந்த 8ஆம் இடத்து அதிபதி யாருன்னா அவருக்கும் சனி தான். 7ஆம் இடத்து அதிபதியும் அதே சனி தான். ஆக 7க்கும் 8க்கும் உடைய சனி கடக லக்கணத்திற்கு பெரும்பாலும் நன்மைகளை தருவது இல்லை. லக்ன சுபருடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஓரளவு நன்மையும், பெரும்பாலும் கடக லக்கணக்காரர்களுக்கு சனி திசை 19 ஆண்டுகள் நன்மைகளை தருவதாக இல்லை. அடுத்ததாக சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு 8ஆம் இடமாக வருவது மீனம். இந்த மீனத்துக்கு அதிபதி யார் என்றால் குரு. பொதுவாக சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன்.
மீன லக்கணத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. இருவரும் நட்பு கிரகங்களாக இருந்தாலும் கூட சிம்ம லக்கணத்திற்கு குரு திசை அஷ்டமாதிபதியாக வருவதால் பெரும்பாலும் நன்மைகளை தருவதாக இல்லை. அடுத்ததாக கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு 8ஆம் இடமாக வருவது மேஷம். இந்த மேஷத்தின் அதிபதி யாருன்னா செவ்வாய். கன்னி லக்கணத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். ஆக கன்னி லக்கணக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் திசை 7 ஆண்டுகள் கண்டிப்பாக பெரும்பாலும் நன்மைகளை தரும் அமைப்பிலும் இல்லை கன்னி லக்கணக்காரர்களுக்கு. அடுத்ததாக துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியாக வருவது சுக்கிரன் தான். லக்னாதிபதியும் அவர் தான். 8ஆம் இடம் ரிஷபம். ஆக ரிஷபம், அந்த ரிஷபத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ஆக துலா லக்கணக்காரர்களுக்கு 20 ஆண்டுகள் சுக்கிர திசை ஓரளவுக்கு நன்மைகளையே தருகிறது. அடுத்ததாக விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியாக வருவது யார் என்றால் மிதுனம். அதாவது 8ஆம் இடமாக வருவது மிதுனம். இந்த மிதுனத்தின் அதிபதி புதன். புதன் திசை 17 ஆண்டுகள் விருச்சக லக்கணக்காரர்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இல்லை. அடுத்ததாக தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு 8ஆம் இடமாக வருவது கடகம். இந்த கடகத்தின் அதிபதி யாருன்னா சந்திரன். அதாவது நண்பர்களாக இருந்தாலும் கூட, குருவும் சந்திரனும் நண்பர்களாக இருந்தாலும் கூட சந்திரனுக்கு வேற ஆதிபத்தியம் இல்லை, கடகம் மட்டும்தான். ஆக அஷ்டமாதிபத்தியம் மட்டும்தான் இருக்கு. அதனால சந்திர திசை தனுசு லக்கணத்திற்கு பெரும்பாலும் நன்மை தரக்கூடிய அமைப்பில் இல்லை. அடுத்ததாக மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி யாருன்னா சூரியன். அதாவது சிம்மம் 8ஆம் இடமாக வரும். அந்த சூரியனின் அந்த சிம்மத்தின் அதிபதி யாருன்னா சூரியன். லக்னாதிபதி யாருன்னா சனி. இது தெளிவாக தெரியும். அதாவது எப்படின்னா மகர லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா சனி, 8ஆம் இடத்து அதிபதி சிம்மத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். ஆக கெடுபலன் அதிகமாகவே நடக்கும். மகர லக்கணத்துக்காரர்களுக்கு சூரிய திசை பெரும்பாலும் கெடுபலன்களை அதிகமாகவே செய்யும். அடுத்ததாக கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு 8ஆம் இடம் யார் என்றால் புதன். அதாவது கன்னி 8ஆம் இடமாக வருகிறது. இந்த 8ஆம் இடத்து அதிபதி புதன் திசை 17 ஆண்டுகள் பெரும்பாலும் கும்பலக்கணக்காரர்களுக்கு நன்மைகளையே தருகிறது. கும்பலக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி திசை நன்மையே தருகிறது 17 ஆண்டுகள். அடுத்ததாக மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு 8ஆம் இடமாக வருவது துலா. இந்த துலாத்துடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். மீன லக்கணத்துடைய அதிபதி யாருன்னா குரு. ஆக குரு சுக்கிரன் பகை. கண்டிப்பாக இந்த மீனலக்கணக்காரர்களுக்கு சுக்கிர திசை 20 ஆண்டுகள் பெரும்பாலும் நன்மை தரக்கூடிய அமைப்பில் இல்லை. லக்ன சுபருடைய நட்சத்திரத்திலிருந்து தசை நடத்தினாலும் அதனுடைய பலன்களும் குறைபட்டே நடக்கும். ஆக அஷ்டமாதிபதி திசை நடக்கும் பொழுது பெரும்பாலான லக்னங்களுக்கு நன்மைகளை தரும் அமைப்பிலேயே இல்லை. அதாவது ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும் என்றால், அதாவது லக்னத்திற்கு சுபருடைய கேந்திராதிபதி திரிகோணாதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.